கரேத்தா ஸ்கூலுக்கு ட்ரைனிங் வந்திருக்கும் அருமை ஜாங்லி, டோங்லி, ஊங்லி இந்த மூணு பேரையும் இப்போ ஒரு சின்ன டெஸ்ட் வச்சு தான் நாங்கள் எடுப்போம். ஏன்னா ஒரு ஸ்கூல்லையே இப்போ நீங்கள் படிக்க போகணுன்னா நுழைவு எக்ஸாம் வைப்பாங்க இல்லையா? அதை போல் உங்களுக்கு ஓரளவுக்கு திறமை இருந்தால் தான் எங்களுடைய கும்ஃபு ஸ்கூலில், இந்த குஃபு குஃபு இல்லை கும்ஃபு ஸ்கூலில் உங்களை நாங்கள் ட்ரைனிங் எடுப்போம். இதில் யார் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்களோ அவங்கள தான் எங்கள் ஸ்கூலில் ட்ரைனிங் எடுப்போம். ஓகேவா? ஓகேவா? போதும், நீங்கள் போங்க, நீங்கள் போங்க, நீங்கள் போங்க. நீங்கள் போகலாம், நீங்கள் போகலாம். யா. நீங்க போலாம்.